Channel. Welcome to Kids Mas Channel. Welcome to Kids Mas Channel. Channel. Welcome to Kids Mas Channels. Channel.
Hello நண்பர்களே, கிட்ஸ்மாஸ் விழாவிற்கு வரவேற்கிறோம். உங்களின் முகத்தில் புன்னகை பூக்க தயாராக இருக்கிறீர்களா? இன்று சிட் விதையின் பெரிய சாகசம் கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நாங்கள் உற்சாகமாக இருக்கிறோம். பின்வாங்காமல் உட்கார்ந்து ஓய்வெடுத்து இந்த அழகிய கதையை ரசியுங்கள். மேலும் வண்ணமயமான கதைகளை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களும் குடும்பத்தாரும் பார்க்க ஷேர் செய்யுங்கள். லைக் கொடுத்து உங்கள் ஆதரவை காட்டுங்கள். வாழ்த்துகள். ஆரம்பிக்கலாம்.
Kids Mas Channel. Channel.
சிட் விதையின் பெரிய சாகசம். சிட் என்பது ஒரு சிறிய விதை. மிருதுவான மணலில் ஒதுங்கி சுத்தமாக இருந்தான். தனது மேலே ஆடிவரும் பெரிய மரங்களைப் போல தானும் வளர வேண்டுமென்ற கனவு அவனுக்கிருந்தது. ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. சிட் மாற்றத்திற்கு பயந்து கொண்டிருந்தான்.
மழை வந்தால் தூறுதே, மண்ணை மெதுவாய் தட்டுதே, சூரியன் என் மேலே பார்த்ததே, என்ன நடக்குது ஆச்சரியமே. சின்ன வேரை நீட்டினே, நான் மேலே போனே, மெல்ல மெல்ல சிரிக்குதே, வானம் என்னை நோக்குதே, ஆச்சரியமே. காற்றிலாடும் இலைகள், பறவைகள் பாடும் ராகங்கள், மகிழ்ச்சி என் உள்ளம் கொள்ள நான் மரமாய் உயர்ந்தேனே. அவனது இலைகள் விரிந்து பரவின, மேலும் அவனது வேர்கள் நிலத்தில் ஆழமாக சென்றன. இனி அவன் ஒரு சிறிய விதை மட்டுமல்ல, அவன் பெருமையுடன் உயர்ந்து கொண்டிருக்கும் ஒரு இளம் மரமாக மாறினான். காலச் சுழற்சி நகரும் போது ஒரு முக்கியமான உண்மையை உணர்ந்தான். மாற்றம் பயமுறுத்துவது இல்லை, மாறாக அது ஒரு அழகான புதிய ஆரம்பத்தின் தொடக்கம். அந்த வகையில் சிட் விதை மகிழ்ச்சியுடன் வளர்ந்தான், வானத்தை நோக்கி உயர்ந்தான். மேலும் ஒவ்வொரு பெரிய மரமும் ஒரு சிறிய தைரியத்துடன் தொடங்குகிறது என்பதை கவனித்தான். சிட் விதையின் பெரிய சாகசத்தின் நெறிமுறைகள்.
புதிய ஆரம்பங்களை தழுவுங்கள். ஒவ்வொரு பெரிய மரமும் ஒரு சிறிய விதையாகத் தொடங்குகிறது. ஒவ்வொரு சிறந்த பயணமும் ஒரு சிறிய அடியிலிருந்து தொடங்குகிறது.
இந்த கதையை நீங்கள் மிகவும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக், கமெண்ட் செய்யுங்கள்.
Welcome to Kids Mas Channel. Welcome to Kids Mas Channel.